மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு வழங்கப்பட்ட வாகனம் காரணம் கூறப்படாமல் திரும்ப பெறப்பட்ட விவகாரம். தனது இல்லத்திலிருந்து சீருடையுடன் டிஎஸ்பி சுந்தரேசன் நடந்து அலுவலகம் சென்ற காணொலி அதிர்ச்சி அளிப்பதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு பிரிவில் காவல் துணை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய சுந்தரேசனுக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனம் எந்த காரணமும் இல்லாமல் திரும்ப பெறப்பட்டுள்ளதால் அவர் தன்னுடைய வீட்டிலிருந்து சீருடையுடன் நடந்து செல்லக்கூடிய காட்சி வெளியாகி இருப்பதாக குறிப்பிட்டு அந்த காணொலியுடன் அண்ணாமலை இந்த பதிவினை மேற்கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு டிஎஸ்பியாக அவர் பொறுப்பேற்றதிலிருந்து சட்டவிரோத மது விற்பனை தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்ததாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை சட்டவிரோதமாக செயல்பட்ட இருபத்தி மூன்று டாஸ்மாக் பார்களை மூடியது மட்டுமல்லாமல் மது விற்பனையில் சட்டவிரோதமாக ஈடுபட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் மீது வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். எழுநூறு பேரை சிறைக்கு அனுப்பியிருக்கின்றார். அவருடைய நேர்மையான நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவரை அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு ஒரு டிஎஸ்பியினுடைய வாகனத்தை இந்த அரசு பறித்திருக்கின்றது என்று குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய அண்ணாமலை கடந்த ஆண்டு டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் காவல்துறை நடக்கக்கூடிய ஒரு சில தவறுகளை சுட்டிக்காட்டி மனித உரிமைகள் ஆணையத்தில் அறிக்கை கொடுத்திருந்த நிலையில்தான் அவரை பழிவாங்குவதற்காக சென்னையிலிருந்து மயிலாடுதுறைக்கு மாற்றம் செய்திருந்தார்கள். அதில் மதுவிலக்கு பிரிவில் போட்டிருந்தார்கள் என்பதையும் பதிவிட்டிருக்கின்றார். காவல்துறை என்பது மக்களுக்கானது, மக்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு நேர்மையான அரசு அதிகாரியை இந்த அரசு அவமானப்படுத்துகின்றது, அலைக்கழிக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை டிஎஸ்பி சுந்தரேசனுடைய வாகனம் திரும்ப அவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளதுடன் திமுக அரசினுடைய அரசியல் அழுத்தங்களுக்கு பணியாமல் தமிழக காவல்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் அவர்கள் தமிழக காவல்துறையினரின் தன்மானத்தை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிஎஸ்பியினுடைய வாகனம் பறிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி அண்ணாமலை பதிவிட்டுள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.